இப்போ இப்போ ரிசல்ட் வரப்போகுது இன்னொரு ஒரு ஒரு வாரத்தில் ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துடும் ஸோ மே மாதம் ரிசல்ட் வருதுன்னா உங்களுடைய இந்த பயணத்தில் இணையிறாங்க அப்படின்னா இந்த சிஏ ஃபவுண்டேஷன் முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எவ்வளோ நாள் எவ்வளோ மாதங்கள் ஆகும் அதாவது உங்களுடைய பயணத்தில் உங்களுடையே வராங்க நீங்கள் சொல்கிற மாதிரியே ஒர்க் பண்ணுறாங்க சீரியஸாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு எத்தனை எத்தனை மாதங்கள்ல சிஏ முடிப்பாங்க முடிப்பாங்க அவங்களுக்கு இந்த இந்த ஆண்டுலேருந்து மூன்று தேர்வுன்னு சொல்லியிருக்கேன் முதல் தேர்வு செப்டம்பர்ல வரும் அதுக்கு நாங்கள் ரெடி பண்ண மாட்டோம் ஜனவரி மாத தேர்வுக்கு ரெடி பண்ணுவோம் ஸோ இன்னும் ஆறு மாத காலம் பயிற்சி நடக்கும் ஜனவரி மாதம் எழுதி ஆனாங்கன்னா அது பிப்ரவரி எண்டில் ரிசல்ட்ஸ் வரும் முப்பத்தி ஐந்து ரிசல்ட்ஸ் வரும் உடனே அவங்க இன்டர் பண்ணலாம் ஓகே ஸோ பிகாம் ஃபஸ்ட் இயர் அவங்க சிஏ ஃபவுண்டேஷனை க்ளியர் பண்ணி இன்டர்ங்கிற அந்த அந்த எடுத்து வச்சுடலாம் பிகாமை கரஸ்பாண்டன்ஸை போடுக்கிறது நல்லது ஓகே ஸோ மே மாசம் ஆறாம் ரிசல்ட் வருது உடனே உங்கள சேர்றாங்க அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அவங்க எக்ஸ இந்த சிஏ ஃபவுண்டேஷன் எழுதுவாங்க பிப்ரவரியில் ரிசல்ட் வந்துடும் so inter will be completed in about 7 months time maximum 7 months time la inter <laughs> foundation foundation i'm sorry see a foundation mudichiruvaanga okay foundation mudicha you will start preparing them for inter aama <laughs> okay and the inter that is iranda phase second phase journey adu evlo naal agum அதுவும் அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி அடுத்த ஜனவரி இப்ப ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கிளியர் பண்ணாங்கன்னா அடுத்த எலிஜிபிலிட்டி அவங்க ரெஜிஸ்டர் பண்ணா எட்டு மாசம் கேப் இருக்கணும் ஸோ அவங்களால செப்டம்பர் தேர்வு எழுத முடியாது தேர்வு எழுதுவாங்க ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் தே வில் ரைட் சிஏ இன்டர் குரூப் ஒன்னு வச்சுக்கலாம் ஏன்னா நாலு மாதத்தை திருப்பி வருது அவங்க அதுக்குள்ளேயே பேர் குரூப் ஒன் குரூப் டூ கிளாஸஸ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா முக்காவாசி பேர் ஒரு எழுபது சதவீதம் பேர் தனித்தனியாக தான் எழுதுவாங்க ரெண்டு குரூப் சேர்ந்து எழுதும்போது நிறைய ப்ரெஷர் இருக்கும் ஆனால் அதை செண்டு சேர்ந்து எழுதி டாப் ஃபிஃப்டி ரேங்க்ஸ்ல வரதுக்கு சான்ஸ் இருக்கு அதாவது நல்லா படிக்கும் மாணவர்கள் அந்த மாதிரி மாணவர்கள் எக்ஸப்ஷனலாக வருவாங்க பட் நாங்க என்ன ரெக்கமெண்ட் பண்றோம்னா ஒரு குரூப் அட் அ டைம் எடுத்துக்கோ அப்படின்னு எடுத்து அதுக்கு ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் கிளாஸ் நடக்கும்போது அந்த பயிற்சி எல்லாம் எடுத்துட்டாங்கன்னா அவங்க ஒரு மூணு மாசம் அவங்களாவே படித்து எக்ஸாம் எழுதலாம் ஓகே சோ தட் இஸ் சிஏ இன்டர் சோ தட் இஸ் டுவெண்டி டுவெண்டி சிக்ஸ் ஜனவரி ரைட் டுவெண்டி டுவெண்டி சிக்ஸ் ஜனவரியில குரூப் ஒன் எழுதி நாற்பத்தஞ்சு நாள் ரிசல்ட் வந்து அதே மே மாதம் குரூப் டூ எழுதினாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்டுக்குள்ளே அவங்க சிஏ இன்டர் முடிச்சு முடிச்சிருவாங்க அப்போ அவங்க டெக்னிக்கலி தேர்ட் இயர் பிகாம் கிரஸ்பானன்ஸை ஜாயின் பண்ணிருப்பாங்க தேர்ட் இயர் அந்த சமயத்துல அவங்க பயிற்சி ஆரம்பிப்பாங்க ஓகே ஃபைனல் சிஏ ஃபைனல் அது எவ்வளோ நாள் ஆகும் அதான் முதல்ல ரெண்டு வருஷம் பயிற்சி எடுக்கணும் ஒரு அசிஸ்டன்ட்டாக இருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும் அவங்க பயிற்சியில இருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு அப்புறம் அவங்களுக்கு ப்ரிப்பேர்டாக இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு செப்டம்பரோ அடுத்த ஜனவரியோ ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது மேலையோ அவங்க சிஏ ஃபைனல் எழுதுவாங்க அது வந்து ஒவ்வொருத்தரோட மாணவனோட இல்லைன்னா இல்லை எனக்கு வேலைக்கு போகணும் வேலைக்கு போயிண்டே எழுதுணும்னா எழுதலாம் ஜென்ரலா விட் மோஸ்ட் பீப்புள் ரெக்கமெண்டஸ் படிச்சு முடிச்சிடு அதாவது இருபத்தி மூணு வயசு கூட ஒரு சார்ட் கொண்டு எழுதலாம் டெக்னிக்கலி சில பேருக்கு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வயசு கூட ஆகும் சில பேர் ஒரு குரூப் வச்சிருப்பாங்க எல்லாம் முடிச்சிருப்பாங்க ஒரு குரூப் அவங்க தனங்கள் வந்துட்டே இருக்கும் வேலையில ஆரம்பிச்சிருவாங்க அது கிளியர் பண்ணப்புறம் அவங்க அவங்க சரியான பாதையில போயிடணும் ஓகே ஸோ மே மாசம் ஆறாம் தேதி அவர் முடி பண்ணிட்டாருன்னா சுமார் ஐந்து ஆறு ஆண்டுகள்ல வித் ஆல் தி கமிட்மெண்ட் சீரியஸ்னஸ் நீங்க காட்டின வழியில அவங்க நடந்தாங்களன்னா ஒரு ஆறு ஆண்டுகள்ல மேக்சிமம் ஐந்துல இருந்து ஆறு ஆண்டுகள்ல அவங்க சார்டர்ட் அக்கௌண்ட் என்ற ஒரு நிலையை அடைய முடியும் நேரா போய் பாஸ் பண்ண முடியும் அப்படின்றாங்கட உங்களுடைய அனுபவத்துல ஆன்லைன்லயே இந்த சிஏ இன்டர் இல்ல சிஏ ஃபவுண்டேஷன் சிஏ இன்டர் ஃபைனல் இது மூணும் இல்லாம ஆன்லைன்லயே உங்களால உங்களோட படிக்க முடியுமா அது மாதிரி பண்ணிருக்காங்களா இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமப்புறங்கள்லாம் டெல்லியில் நிறைய நிறைய கோச்சிங் இன்ஸ்டிடியூட்ஸ் நார்த்தில் பாம்பேல எல்லாம் இருக்குது இதெல்லாம் வந்து ஒரு எட்டு ஆண்டு காலமே நடக்குது யூஎஸ்பி கிளாஸஸ் அப்படிம்பாங்க யூஎஸ்பி டிரைவில் ரெக்கார்ட் பண்ணி ஒரு ஒரு கிளாஸும் அஞ்சாயிரம் ரூபாய் யூஎஸ்பியில் அமிச்சிருவாங்க அவங்க ரெக்கார்டட் கிளாஸஸ் ரெக்கார்டட் கிளாஸஸை போட்டு அவங்க அதை ப்ளே பண்ணி அவங்க படிக்கலாம் சில இடத்துல ஏன்னா நம்மளால் நான் வந்து வெஸ்ட் கர்நாடகாவில் இருக்கேன் பெங்களூர் வர முடியாது அந்த மாதிரி சுச்சுவேஷன் இப்ப லாஸ்ட் கோவிடுக்கு அப்புறமே நிறைய நேர போற கிளாஸ் லைவ் ஆன்லைன் ரெக்கார்ட் இந்த ரெண்டு வழியில பண்ணிட்டு இருக்காங்க அது வந்து கமர்ஷியலா நிறைய போயிட்டு இருக்கு இப்ப மாணவர்கள்லாம் நம்ம எல்லாம் வந்து ஒரு ஒரு வீடியோ பாக்குறோம்னா ஒரு ஸ்பீட்ல பாப்போம் இப்ப இருக்கிற மாணவர்கள்லாம் ஒன் பாயிண்ட் எக்ஸ் ஸ்பீட்ல பார்த்து அந்த ஒன் அவர் லெக்சரை அரை மணி நேரத்துல முடிப்பாங்க அந்த மாதிரி ப்ராக்டிஸ் உள்ளவங்க ஐயோ இவர் சார் இது வந்து ஃபுல்லாக கேட்கணுமா அந்த மாதிரி அதில் நான் ஒரு அரை மணி நேரம் சேவ் பண்ணேன் அது அப்சார்ப்ஷன் ஸ்பீடாக பொறுத்திருக்கு அடுத்த அது தவிர நம்ம சிஏ இன்ஸ்டியூட்டை என்ன பண்ணுறாங்க காட் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் அவங்க வந்து ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் அப்பாயிண்ட் பண்ணி லெக்சரர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணி யூடியூப் மூலமாக கிளாஸ் நடக்குது அது அந்த இங்கே சிஏ ஆப் மூலமாக வருது அதில் என்னன்னா யூடியூப்ல லைவில் சேட் விண்டோவில் இது பண்ணலாம் எங்க ப்ரோக்ராம்ல என்ன வித்தியாசம்னா எங்கிட்ட வாட்ஸ்ஆப்ல அவ்வளவு குரூப்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டெய்லி காத்தால என்சிசி மாஸ்டர் மாதிரி இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீச்சர்ஸும் தே கால் த நேம்ஸ் இன்டராக்ட் வித் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும் இந்த வருஷத்துல என்ன பண்றோம்னா ப்ரீ ரீட் ப்ரீ ரீட்னா முன்கூட்டியே படித்து விட்டு வர வேண்டும் நீ எக்ஸ்பர்ட்டா இருக்க வேண்டாம் அப்பதான் ஒரு ஆசிரியர் சொல்லும்போது போது உனக்கு புரியும் அப்போ சில குட்டி குட்டி ப்ராஜெக்ட்ஸ் கொடுக்குறோம் நீ வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணு அப்படின்றோம் பிரசன்டேஷன் ஷேர் பண்ண வைக்கணும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இது டெவலப் பண்றோம் இப்போ மென்டர்ஸை கூட்டின்னு வர போறேன் அதாவது என்கிட்ட நிறைய கேர்ள்ஸ் தான் படிக்கிறாங்க ஸோ ஒரு சிஏ விமன் மென்டர் ஃபார் அவளுக்கு டீச் பண்ண தெரியாது ஆனால் மென்டரா இருக்கேன்றா ஃபார் எவ்ரி ஃபைவ் கேர்ள்ஸ் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்ட்ராக்ஷன் ஏன்னா நான் வந்து கொஞ்சம் கடுமையான ஆசிரியராக இருக்கும்போது மாணவர்கள் சோர்ந்து போவாங்க மாணவர்கள் வந்து வீட்லேயே படிக்கிறதுனால காலை மாலைக்கு அப்புறம் ஃபஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்காக படிப்பாங்க ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு அப்புறம் அப்புறம் எனக்கு இந்த ஆன்லைன் பிடிக்கலை அப்படிம்பாங்க ஆனால் இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி நாற்பது மாணவர்கள் வந்து சேர்ந்துட்டாங்க பன்னெண்டாவது படித்து இன்னும் ரிசல்ட்ஸ்க்காக அவைட் பண்ணும் தமிழ் நாடு ஸ்டேட் போர்ட் மாணவர்கள் நாற்பது பேர் வந்து சேர்ந்தாச்சு அதில் இருபது பேர் வெரி கிளியர் சீஃப் ரெஜிஸ்டரும் பண்ணிட்டாங்க ஏன்னா அது என்ன வேணாலும் ரெஜிஸ்டர் பண்ணலாம் பண்ணி அந்த மாணவர்களுக்கு நான் ஒரு மாதமா எனக்கு அவங்க துணையாக இருக்கிறார்கள் அசிஸ்டண்டாக எனக்கு ஸ்லைட்ஸ் கிரியேட் பண்றாங்க ரிசர்ச் பண்றாங்க சாட் பீட்டில் ரிசர்ச் பண்ணிட்டு இது பண்ணிட்டு பண்றாங்க எனக்கு ஒரு போஸ்டர் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு மாணவன் அதுல ஒரு ஒரு வினோதமாக ஒரு இப்போ நான் வந்து டுவெல்த்துக்காக ஒரு போஸ்டர் கிரியேட் பண்ணியிருக்கோம் அந்த போஸ்டர்ல நான் அவனுக்கு ஏதோ ஒரு ஒரு சின்ன போட்டோ அனுப்பிச்சேன் இது வரைக்கும் அந்த பையன் என்ன பண்ணிருக்கான் ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி என்னோட செஸ்ட் ஏரியாவை எக்ஸ்பேண்ட் அதே ஷட்ட கலரை பண்ணிட்டு நான் சொல்லிட்டு என்னோட சிஸ்டம் அவ்வளோ பெருசு கூட கிடையாது எப்படி நீ அப்படி பண்ணணும் ஆர்டிஃபிஷியல் அதனால மாணவர்கள் இன்று ஆன்லைனில் எப்படி படிக்கணும்னு கற்றுட்டாங்க எப்படி அதாவது இந்த சாட் ஜிபிடி மற்றும் கூகுள் மற்றும் மற்ற இதெல்லாத்தையும் எப்படி உபயோகிக்கணும்னு கற்றுட்டாங்க இன்ஸ்டா ரீல்ஸில் எதை பார்க்கணும்னு கற்றுட்டாங்க நிறைய கேள்விகள் கேட்குறாங்க எனக்கு ஒரு பத்து மாணவர்கள் கிளாஸ் நடந்தாலே ஒரு லைவ் கிளாஸ் மாதிரி இருக்கு வந்தா எவ்ரி ஃபைவ் டென் மினிட்ஸ் கையை தூக்கிட்டு அந்த கூகுள் மீட்ல கையை தூக்கிட்டு இது டவுட் அது முன்னாடி கேட்காம இருந்த மாணவர்கள் இப்ப அவங்கள பார்த்து நாலு பேர் அடுத்தது இன்னொரு கொண்டு முன்னாடி நாங்க ஒண்டிதான் டீச் பண்ணுவோம் பண்ணுவோம் மாதிரி மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னே தெரியாது இப்போ வந்து நீங்க மாணவர்கள் வீடியோல வரணும் உங்க வீட்டோட பேக்ரவுண்ட் பத்திலாம் நாங்க கவலைப்படலை கொஞ்சம் சைலண்டா இருந்தா போதும் ஒரு டீச்சர் வந்து கூப்பிட்டு அவர் நீங்க டீச்சரை கேட்கணும்னா வீடியோல வந்து அந்த ஒரு நிமிடம் வந்து உங்க மூஞ்சியை காட்டிட்டு டீச்சர்கிட்ட கேளுங்க ஸோ டீச்சரோட ரீ கால் டீச்சரோட அசோசியேஷன் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற இந்த முயற்சியெலாம் எடுக்கிறோம் இதுக்கு மாணவர்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம் கண்டிப்பாக வரும் சார் இது ஒரு வித்தியாசமான முயற்சி ஓகே இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டு இப்போ இது கடைசி கேள்வி நான் வச்சுக்கிறேன் பிகாஸ் பி இன்ட்ராக்டிங் மோர் வித் யூ இன் ஃபியூச்சர் இப்போது ஒரு வீட்டில் இது இந்த கோர்ஸில் உங்களோட சேரணும்னா மினிமம் என்ன ஃபெசிலிட்டிஸ் அவங்க வீட்டில் வேணும் மொபைல் போன்லயே ஸ்மார்ட் போன்லயே அட்டன் பண்ணாமா இல்ல நீங்க சொன்ன மாதிரி ஒரு லேப்டாப் தேவை பெட்டரா என்ன மினிமம் ஃபெசிலிட்டிஸ் முதல்ல ஆரம்பிக்கும் போது ஆரம்பிப்பாங்க ஸ்மார்ட் ஃபோனோட அதுல வந்து கூகுள் மீட்ல பார்ப்பாங்க ஆனா அவங்களோட ஸ்கிரீன் சைஸ் ரொம்ப சின்னது இது நம்ம ஒரு பெரிய பாடம் படிக்கும் இதை வந்து ஓகே சில தெரியும் சில நோட்ஸ் எடுத்துக்கலாம் அது தவிர லேப்டாப் இருந்தால் ஏன் வசதினா மைக்ரோசாஃப்ட் ஒன் நோட் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் மூலமாக ஃப்ரீயாக நான் என்னோட நோட்ஸ் எல்லாம் கொடுத்துட்றேன் மாணவர்களுக்கு அது பெரிய ஸ்க்ரீனில் பெட்டரா இருக்கும் செகண்ட் ஹேண்ட் லேப்டாப் அதை வாங்கிக்க சொல்லுவது மூன்றாவது டேட்டா பிளான் வந்து எங்களுக்கு உங்கள் வீட்டில் இரநூறு முந்நூறு ரூபாய் இருக்கும் அதுக்கு பதிலாக ஒரு ஒய்ஃபை கனெக்ஷன் ஐநூறு ரூபாய் அதோட லாஜிக் என்ன சொல்றேன்னா நீங்க வெளியில உங்க குழந்தைகளை அனுப்பித்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பஸ் கட்டணம் கிட்டத்தட்ட போக ஒரு பத்து ரூபா வர ஒரு பத்து ரூபான்னா இருபது ரூபா ஆச்சு முப்பது நாளைக்கு ஒரு இருபது நாள் அனுப்புனீங்கன்னா கூட ஒரு ஆச்சு அந்த நானூறு ரூபாய்க்கு பதிலாக மகனுக்கோ மகளுக்கோ அவங்க இன்டர்நெட் போட்டு கொடுத்தா வேற ஏதாவது பாத்துருவாங்க கவலையே படாதீங்க அவங்க என்ன வேணா பார்க்கட்டும் ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு படிப்பு இருக்கு ஆராய்ச்சிக்கு பண்ணலாம் ஒரு லேப்டாப் கண்டிப்பாக வாங்கி தர முடியும் அது ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் தான் கட்டணம் இப்ப எனக்கு ஒரு ஒரு திட்டம் இருக்கு ஆக்சுவலி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படித்த மாணவர்களுக்கு ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல பண்ணாங்கன்னா அரசே அது ஏதோ ஒரு திட்டம் இருக்கு இந்த சிஏ பவுண்டேஷனுக்கு உண்டான நுழைவு தேர்வு கட்டணம் அரசே தரத்துக்கு ரெடியா இருக்காங்க நினைக்கிறேன் தொண்டு நிறுவனங்கள் யாராவது அடுத்த கட்டமான சிஏ இன்டர்வ் பதினெட்டாயிரம் ரூபாய் கட்டினா கூட அவங்களோட ஃபேமிலி இன்கம் மூணு லட்சத்துக்கு கீழே இருந்தால் சிஏ இன்ஸ்டியூட்டே பத்து மாத ஸ்காலர்ஷிப் மாதம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் தராங்க அதுக்கு வந்து ஒரு வந்து அப்ரூவ் பண்ணா அது கரெக்டான இன்கம் சர்டிபிகேட்டா இருந்தா சோ பதினெட்டாயிரம் ரூபாய் கட்டினதுல பதினஞ்சாயிரம் ரூபாய் ஸோ கிட்டத்தட்ட சிஏ இன்டர் வரைக்கும் இலவசமாகவே அதாவது அந்த கட்டணத்தையும் பார்த்துக்கலாம் சோ அவங்களுக்கு ஒரு மாதம் நானூறு ரூபாயும் ஒரு லேப்டாப்பும் லேப்டாப் இல்லைன்னா ஒரு டேப்லெட் ஆனா மாணவர்கள் வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் லேப்டாப் வாங்கி கொடுத்துட்றாங்க நிறைய வீட்டில் அது ஒன்று நான் பாத்திருக்கேன் எல்லார் வீட்லயும் இப்ப லேப்டாப்புங்கிறது ஒரு தேவையான கருவியாக வந்து விடுகிறது அது எந்த லேப்டாப் வாங்குறாங்க இருபதாயிரம் ரூபாய் வாங்குறாங்களா நாற்பதாயிரம் ரூபாய் வாங்குறாங்களா அப்படிங்கிறது வந்து குடும்பத்தம் ஓகேங்க தேங்க் யூ மிஸ் அ சதீஷ் வந்து இட்ஸ் அ ஒண்டர்ஃபுல் இன்டர்வியூ உங்களுடைய நம்பரை நான் பகிர்ந்து கொள்ளலாம அதை எடிட் பண்ணி போடும் போது கண்டிப்பா உங்களுடைய இமெயிலும் எனக்கு அனுப்பிச்சீங்களா அதுவும் நான் அதுல நான் டிஸ்பிளே பண்றேன் இந்த நிகழ்ச்சியை பார்த்த பெற்றோர்கள் இப்போ ப்ளஸ் டூல எழுதியிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் நான் கொடுக்கறேன் சார் சொன்ன மாதிரி நீங்க எந்த காலேஜ்லயும் சேர வேணாம் டூ முடிச்ச உடனே டைரக்டா இந்த சிஏ ஃபவுண்டேஷன்ல சேரணும் சார் ஒன்று கருத்தை வெளியிட்டாரு வேணும்னா நீங்க கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்ல சேர்த்துக்கோங்க அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஒரு முழு நேரம் சிஏ ஃபவுண்டேஷன் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் காலேஜ்னு போயிட்டு நேரம் நேரமெல்லாம் போய்டுறதுனால காலம் பொன் போன்றதுக்காக அதை சேவ் பண்ணுறதுக்காக ஸோ பிளஸ் டூ முடிஞ்ச உடனே எந்த ஒரு கல்லூரிக்கும் போகாம எங்க ஒரு பிகாமும் சேராம ரொம்ப சீரியஸா ஆறு ஆண்டுகள் ஒரு துறைவரும் போல சார் சொல்லத நீங்க பண்ணீங்களானா ஒரு காலத்துல ஏகலைவா ஒருத்தர் இருந்தாரு துரணாச்சாரியர் எங்கேயோ இருக்காரு ஏகலைவா அங்க இருக்காரு அப்போ அவரை மனசால அவரு குருவாக ஏற்றுக்கொண்டு அந்த வில் விதியை கற்றாரு அதே மாதிரி சிறு திரு சதீஷ் அவர்கள் அமெரிக்கால இருந்துட்டு இப்போ இன்றைக்கு அடுத்த சில நாட்கள் அடுத்த சில வாரங்கள் இந்தியாவில் இருக்க போறாரு அவருடைய போன் நம்பர் உங்களுக்கு பகிர்ந்து இருக்கேன் அவருடைய இமெயிலும் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன் அவர்களை தொடர்பு கொள்ளலாம் இந்த நிகழ்ச்சிக்கு சதீஷ் அவர்கள் ஜூமில் வந்ததுக்கு வானமே இல்லை சார்பாகவும் ஏக்கலைவா யூடியூப் சார்பாகவும் நான் தலைமையேற்று நடத்தி வரும் விஸ்வக்சனா எஜுகேஷனல் இன்ஸ்டியூஷன் ஆர்ட்ஸ் காலேஜ் சயின்ஸ் காலேஜ் இருக்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வி ஹேவ் சிபிஎஸ்சி ஸ்கூல் அண்ட் பிஎட் காலேஜ் இந்த நிர்வாகத்தின் சார்பாகலயும் உங்களை நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களை போல நிறைய பேர் வரணும் ஒரு காலத்தில் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும்னா செக்கு இழுக்கணும் இல்லை வந்து கல் உடைக்கணும் சிறைக்கு போகணும் அதெல்லாமே வேணாம் நான் இருந்த அறையிலிருந்து என்னுடைய லேப்டாப்பை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு சுதந்திர போர் ஒரு பொருளாதார சுதந்திர போரை நோக்கி நீங்கள் பயணம் பண்றீங்க வாழ்த்துக்கள் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல இந்த பயிற்சி மூலமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக காணொளி மூலமாக

फॉर एडमिशन कॉन्टेक्ट विश्व सेना विद्या विकास मेट्रिकुलेशन हायर सेकेंडरी स्कूल नाइन फाइव डबल सिक्स टू जीरो डबल फाइव डबल फाइव विश्व सेना ग्लोबल सीनियर सेकेंडरी स्कूल एट सेवन फाइव फोर फाइव थ्री जीरो वन सेवन जीरो विश्व सेना आर्ट्स एंड साइंस कॉलेज फॉर वुमेन एट डबल कॉलेज ऑफ एजुकेशन बी एड पोलीवाकम तिरुवल्लूर विश्व टाइनी टॉट्स एट फाइव थ्री तिरुवल्लूर